அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிறது மே மாதத்திற்கான மேஷ ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது மே மாதம் அப்படிங்கிறது ஆங்கில வருடத்தினுடைய 5வது மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கோடை காலம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை, திருமணம் நடைபெறுமா, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், தொழில், வியாபாரம், உத்தியோகம், பணியிடம் சார்ந்த விஷயங்கள் என்னென்ன பலன்களை கொடுக்கும், பொருளாதார ரீதியாகவும் நிதி நிலைமையும் எப்படி இருக்க பெறப்போகிறது, ஆரோக்கியம் எவ்வாறு அமைய பெறப்போகிறது, மாணவர்களுக்கு இந்த காலம் சுபமாக இருக்குமா, பெண்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெறும், ஆண்களுக்கு தங்களுடைய கனவுகள் நிறைவேறுமா அப்படிங்கிற மாதிரியான பல முக்கிய தகவலை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசி அன்பர்களே, இந்த மே மாதம் அப்படிங்கிறது பல வகைகளில் உங்களுக்கு ஏற்றத்தாழ்வை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது சொல்லலாம். பெரும்பாலும் இந்த காலம் உங்களுக்கு சவாலானதாகவே இருக்குங்க. அதனால் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நிதானித்து செயல்பட வேண்டியது அவசியம். உங்களுடைய அவசர முடிவோ அவசர புத்தியோ கோபமோ இது உங்களுக்கு எதிர்காலத்தில் மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தலாம், அல்லது நடக்கக்கூடிய இந்த நிகழ்காலத்திலையும் மிகப்பெரிய பிரச்சனைகளையும் உண்டு பண்ணலாம். அதனால் கொஞ்சம் உஷாராக செயல்பட வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய வேலை தொழில் தொடர்பான முன்னேற்றம் கிடைக்கப்பெறுவீங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணையுடன் இணக்கமான சூழல் இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆரோக்கியத்தில் மிகவும் கவனத்தை செலுத்த பாருங்க. அதிலும் குறிப்பாக உணவு மற்றும் உடற்பயிற்சியில் அக்கறை காட்ட வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆரம்ப கட்டம் அப்படிங்கிறது கிரகங்களினுடைய அடுத்தடுத்த பெயர்ச்சி மாற்றம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு வேலை, தொழில், சம்பளம் அப்படின்னு ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுத்தாலும் மற்றொரு புறம் விரயங்களையும் ஏற்படுத்த தான் செய்யும். அதே மாதிரி வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் சிலருக்கு அமையப்பெறுதுங்க. இருப்பினும் வீடு வாகனம் வாங்குறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது அவசியமாகிறது. வில்லங்கம் ஏதாவது இருக்கிறதா அப்படிங்கிறத தீர விசாரித்து வாங்குறது நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி எல்லா விஷயத்துலையுமே வந்து ஓரளவுக்கு சாதகமான நிலைகள் ஏற்பட்டாலும் கூட நீங்கள் கொஞ்சம் வந்து எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டியது அவசியங்க. உடல் நலம், குடும்பத்தினுடைய நலன்கள் குறித்து நீங்கள் கவனத்தை செலுத்த வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கொஞ்சம் வந்து சிக்கனத்தை கடைபிடிக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. வருமானத்திலேயோ பண வரவிலோ குறைவு இருக்காது. அதே மாதிரி பொருளாதாரம் நன்றாக இருந்தாலும் கூட வீண் செலவுகளை தவிர்ப்பது நல்லதுங்க. ஆடம்பரமான செலவுகள், வசதிக்காக சௌகரியங்களுக்காக அடுத்தடுத்து செலவுகள் செய்யறது, கடன் வாங்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தும். கடன் வாங்கி வீடு வாங்குறது, சுபகாரியங்கள் செய்யறது உள்ளிட்ட விஷயங்களை வந்து செய்யலாம். ஆனால் தேவையில்லாத அனாவசிய செலவுகளை வந்து கட்டுப்படுத்தி கொள்ளுங்க. அதே மாதிரி குடும்பத்தில் சின்ன சின்னதாக அவ்வப்போது சலசலப்புகள் ஏற்படத்தான் செய்யும். வீட்டில் பெரியவர்களினுடைய ஆலோசனையை கேட்டு நடப்பது நல்லது. கணவன் மனைவி உறவுல மூன்றாவது நபரின் தலையீட்டை அனுமதிக்காம இருக்க வேண்டும். அதே மாதிரி சகோதரர்களுடன் ஏற்படக்கூடிய பிரச்சனையை பெரிதாக்காம சுமூகமாக அல்லது அமைதியாக தீர்த்து கொள்வது பெரிய விரிசல்கள் ஏற்படாம தவிர்க்க உதவுங்க. அதே மாதிரி திருமணமாகி நீண்ட காலமாக குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை செல்வம் கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். குழந்தைகளால செலவுகள் அதிகரித்தாலும் கூட குழந்தைகள் மூலம் நல்ல செய்திகளையும் நீங்க கேட்பீங்க. அதே நேரத்தில் குழந்தைகளினுடைய நட்பு வட்டத்தையும் கவனிக்க வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. இந்த காலகட்டத்தில் செல்வாக்கு மிக்க நபர்களினுடைய அறிமுகம் தங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா தொழில் அப்படி இல்லைன்னா வியாபாரத்தில் நல்ல ஆதாயம் பெறுவதற்கும் வாய்ப்பு இருக்குங்க. வேலை இல்லாதவர்களுக்கும் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல வேலை கிடைக்குங்க. வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு பெரிய அளவு வந்து சிக்கல்கள் இல்லாமல் வேலை கிடைக்க சாத்தியமும் இருக்கு. அதே மாதிரி பணவரவு ஓரளவுக்கு நன்றாகவே இருக்கும். வியாபாரம் செய்யறவங்களுக்கு, தொழில் வளர்ச்சி நோக்கி செயல்படுபவர்களுக்கு இந்த காலம் அப்படிங்கிறது ஒரு புதுவிதமான நற்பலன்களை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் அலைச்சல் குறைந்து ஆதாயம் அதிகரிக்கவும் செய்யுங்க. வருமானம் அதிகரிக்கும் போது செலவுகளும் கூடும் அப்படிங்கிறதையும் நீங்கள் கொஞ்சம் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் புதிய நபர்களுடன் பழகுறீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து அவங்க கிட்ட எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மனம் அமைதியற்ற சூழ்நிலை உருவாக செய்யுங்க. அதே மாதிரி அதிகப்படியான சவால்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். சவால்கள், பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் இருக்கும் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு செயல்லையும் காரியத்திலையும் சரிங்க நீங்கள் பொறுமையுடன் நிதானத்துடன் செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம். அதுதான் உங்களுக்கு நல்லதையும் தருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் கடினமாக உழைத்தாலும் விரும்பிய வெற்றியை நீங்கள் பெறணும் அப்படின்னா சிறிது காலம் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகுங்க. இதன் காரணமாகவே என்னதான் அதிகமாக உழைச்சாலும் அதற்கான பலன் கிடைக்கல, வெற்றி கிடைக்கல அப்படிங்கிற ஒரு எண்ணமே தங்களுக்கு மன அழுத்தத்தையும் ஏற்படுத்தலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. பெற்றோருடைய ஆரோக்கியத்திலையும் சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியங்க. குடும்ப சூழ்நிலை வந்து ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு கவலைகளை ஏற்படுத்தத்தான் செய்யும். அதே மாதிரி வீடு, நிலம், சொத்து தொடர்பான விஷயங்களில் வந்து நீடித்திருந்த சிக்கல்கள் வந்து இனி வரக்கூடிய காலங்கள் சிறிது காலத்திற்கு நீடிக்கத்தான் செய்யும். அதனால் அது தொடர்பாக எந்த ஒரு வேலைகளையும் முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டாம். முடிவுகளையும் தற்போதைக்கு வந்து இந்த காலகட்டத்தில் இந்த மாதத்தில் எடுக்க வேண்டாம். அதே மாதிரி சில முக்கிய மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் அதிரடியாக ஏற்படலாம். இருந்தாலும் அவை உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாதகமற்றதாக இருக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் எதிர்மறையான சிந்தனைகளை வந்து தவிர்ப்பது உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எல்லா விஷயத்துலையுமே கூடுமான வரைக்கும் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. நேர்மறையாகவும் சிந்தித்து செயல்பட பாருங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கடின உழைப்பிற்கு அதுக்கப்புறம் உங்களுடைய கடின உழைப்பிற்கு பிறகு தாங்க நீங்கள் எதிர்பார்த்த பலன்கள் ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு காரியத்திலையும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு பெற பல காலம் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகத்தான் செய்யும். அதனால நிதானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா கிரக அமைப்பு உங்களுக்கு சாதகமற்ற நிலையில இருக்கிறதுனால இந்த மாதிரியான சிறு சிறு கால தாமதங்கள் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கலாம், கவலையை ஏற்படுத்தலாம். இருந்தாலும் நீங்கள் நிதானிக்க வேண்டியது, நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் முடிவுகளை எடுக்கிறீங்க அப்படின்னா முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுல வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. குழப்பமான மனநிலை இருக்குங்க. அதனால் கொஞ்சம் தெளிவாக முடிவெடுக்க வேண்டியது அவசியம். அப்படி இல்லைன்னா முடிவெடுக்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. சிறிது காலம் மாற போட்டீங்க அப்படின்னா அதற்கு பிறகு நீங்கள் எந்த முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். குழப்பமான மனநிலையில் முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டாம், அது பிரச்சனையை உண்டு பண்ணலாம். அதே மாதிரி திருமணம், குழந்தை பேறு தொடர்பாக காத்திருக்க வேண்டிய சூழல் ஏற்படத்தாங்க செய்யும். அதை நினச்சி நீங்கள் பெரிய அளவில் வந்து கவலை கொள்ள வேண்டாம். அது நடக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு காலம் கனிந்து வரும்போது உங்களுக்கு நடக்கும். அதனால் அதை நினைத்து கவலை கொள்ளாமல் அடுத்தடுத்த வேலையை பார்ப்பது சால சிறந்ததுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நற்பலன்களை பெற நீங்கள் கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். உங்களுடைய கடும் முயற்சிகள், கடின உழைப்பிற்கான பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து குறைவாகத்தான் இருக்குது. கால தாமதமும் ஏற்படத்தான் செய்யும். அதே மாதிரி வந்து கணவன் மனைவிக்கு இடையில இருக்கக்கூடிய உறவுல சிக்கல்கள் ஏற்படும், பிரச்சனைகள் உருவாகும். அதனால விட்டு கொடுத்து செல்ல பாருங்க. குடும்ப பிரச்சனைகள் உங்களுடைய வருத்தத்தை அதிகரிக்கவும் செய்யலாம். அதனால கொஞ்சம் வந்து அதை பற்றி நினைக்காம இருக்கிறது நல்லதுங்க. குடும்ப விஷயத்தை குடும்பத்தோடு விட்டுடுங்க, பணியிட விஷயத்தை பணியிடத்தோடு விட்டுடுங்க, அதுதான் நல்லது.
அதே மாதிரி வேலை வியாபாரத்தில் கொஞ்சம் கவனமாக முடிவுகளை எடுக்க பாருங்க. அதற்கான பலன்கள் கிடைக்க காலதாமதம் ஆகத்தான் செய்யும். எதிர்மறையான விளைவுகளை தவிர்க்க நிதானமாகவும் உங்களுடைய பேச்சில் நீங்கள் இனிமையை கடைபிடிக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி சில முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுல குழப்பமான மனநிலை இருக்கும். எதிர்பாராத விதமாக முக்கிய வேலைகளை ஒத்தி வைக்க வாய்ப்பு இருக்குது. குடும்பம், பணியிடம் போன்ற பல்வேறு சூழ்நிலைகளில் சாதகமற்ற பலன்கள் கிடைக்க பெறுவீங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேற காலதாமதம் ஏற்படத்தான் செய்யும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அரசாங்கம் தொடர்பான விஷயத்தில் அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. விதி மீறல் கண்டிப்பாக தவிர்த்து கொள்ளுங்க. திருமண வாழ்க்கையில சிக்கல் அதிகரிக்கத்தான் செய்யும். கணவன் மனைவிக்கு இடையில அவ்வப்போது சலசலப்பு, சின்ன சின்ன பிரச்சனைகள் எதிர்கொள்ளத்தான் வேண்டும். அதனால கொஞ்சம் அனுசரணையோடு நடந்து கொள்ளுங்க. விட்டு கொடுத்து செல்வதோடு எந்த விஷயங்கள்லையும் கவனமாக பேசுறது ரொம்ப நல்லது.